கரண்டி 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 மண்ணில்.
கோயில் தளத்தில் வந்துட்டு இங்கே.
குலுக்கி விடுங்க.
அம்மா, இப்போ வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களாம்மா?
ஆமாம்.
ஆமாம்மா, நாங்கள் எம் கல்லுப்பட்டி.
எந்த ஊருங்கம்மா?
ஏம் கல்பட்டி.
கல்லுப்பட்டியா?
ஆமாம், கல்லுப்பட்டி.
இப்போ குடும்பத்தோடு உட்காந்து சமையல் செஞ்சு சாப்பிட போகிறீங்க.
சமையல் செஞ்சு இந்த மீன் வறுத்து சாப்பிட போகிறோம்.
ஆமாம்.
என்ன சாப்பாடுமா இன்னைக்கு?
இன்னைக்கு புளி சாதம், தயிர் சாதம்,
ஆ,
லெமன் சாதம்.
லெமன் சாதம், மூணு சாதம்.
புளி சாதம், தயிர் சாதம்.
ஆமாம்.
ஆமாம்,
வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ, கொண்டு வந்துட்டோம்.
கொண்டு வந்துட்டோம். மீன் வறுத்து இப்போ பிள்ளையெல்லாம் கொடுத்து சாப்பிட்டு
மீன் இப்போ வறுத்து பிள்ளைல.
ஆ, மீன் வந்து இங்கே வாங்கிக்கிட்டீங்களா?
எல்லாம் கிளம்புவோம்.
ஆமாம், இங்கே வாங்கணும்.
ஆமாம், மீன் இது.
என்ன மீன்மா இது?
ஊளி.
ஊளி மீனா?
ஆமாம்,
ஆ, ஊளி மீன் வேம்பாரில் வாங்கி.
சரி, வேம்பாரில் வாங்கினீங்களா?
ஆமாம்.
அக்கா, இப்போது குடும்பத்தோடு இது போல் கோவில்களுக்கு வந்து சமைச்சு அந்த சந்தோஷமாக சேர்ந்து கூட்டாஞ்சோரா சாப்பிட்றது எப்படி இருக்கும்?
ம். நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ஆ
எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இதெல்லாம் கொடுப்பனை வேணும்.
கூட்டம் இதெல்லாம் கொடுப்பனை வேணும்.
இந்த மாதிரி செய்யறது கொடுப்பனை வேணும்.
ஆ,
பிள்ளைங்க நிறைய நாங்கள் வந்திருக்கிறோம், அதனால எல்லாத்துக்கும்
இந்த மாதிரி செய்கிறது கொடுப்பனை வேணும். வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க.
ஆமாம்.
இது எப்படிண்ணா இருக்கும் இந்த மாதிரி அனுபவம்?
இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நிறைய பேர்த்து கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நிறைய பேர் இதை அனுபவிக்கிறது கிடையாது.
ஆ, கிடையாது.
தானே தான் பிள்ளைன்னு மட்டும் இருந்துக்கிறாங்க.
ஆமாம்.
ஆ,
அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் எல்லாரும் சேர்ந்து வரணும்.
இப்போ எல்லாமே நாங்கள் எல்லாமே வந்திருக்கோம்.
குடும்பத்தோட உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டீங்க.
சொந்தக்காரங்க எல்லாருமே கொண்டு வந்திருக்கோம்.
சொந்தக்காரங்கன்னு இல்லை, ஒரே
இப்படி இப்படி கோவில்களுக்கு வந்து இப்படி சொந்தங்கள்லாம் சேர்ந்து இருந்து சாப்பிட்றது ரொம்ப மகிழ்வாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ,
சொந்தக்காரங்கன்னு இல்லை, எல்லாமே ஒரே குடும்பம். நாங்கள்
ஒரே
ஒரே குடும்பம்னாலும் அக்கா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான்.
அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாம்.
ஆ, இப்போ இதுக்கு இந்த கோயிலுக்கு வரும்போதே விடிய காலமே எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க.
நைட்டே செஞ்சுட்டோம்.
நேற்று
நைட்டே செஞ்சுட்டோம்.
நாங்கள் வந்து இப்போ வந்து 100 110 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். அங்கேருந்து வந்திருக்கோம்.
ஆ
நைட்டே சாப்பாடு செஞ்சு நைட்டு 2 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி 6 மணிக்கு வந்து வேம்பாரில் குளிச்சுட்டு மீன் வாங்கி கொண்டு வந்து இங்கே வந்து சாமியை கும்பிட்டு குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு இப்போ மீன் சமையல் செஞ்சுக்கிட்டு
ஆ ம் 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 இப்போ மீனை பொரித்து அந்த லெமன் சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட போகிறீங்க.
ஆமாம் ஆமாம், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
ஆனால் இது உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் அடுத்த முறை வர்ற வரைக்கும் ஞாபகத்தில் இருக்கும்.
அடுத்த வருஷமா நீ
ஆ, இருக்கும்.
நீ மாசி மாதம்
அதாவது நான் இருக்கேன், என் பிள்ளை வந்திருக்குன்னா அது காலகாலத்துக்கு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்பாவோட போனோம், அத்தையோட போனோம், மாமாவை போனோம், ஐயம்மாவோட போனோம் அப்படின்னு எல்லா
ம் ஆ ம்
பெரியப்பாவோட போனோம்,
பத்தியும் ஞாபகம் இருக்கும்.
இதெல்லாம் அந்த பெரியவங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குற முறை இது.
எல்லாரோட.
ஆமா,
ஆமாம். இப்போ இந்த முறையெல்லாம் இன்னும் இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் கடைபிடிக்கிற.
எங்க குடும்பத்துல என்ன இருக்கு? நாங்க வந்து கிராமம் தான் இருந்தாலும் எங்க குடும்பத்துல
ஆ
அந்த அவங்க தான் வீட்டுக்கு
என்ன இருக்கு?
ஆ
பெரியவங்க, அவங்க தான் எல்லாத்துக்கும்.
எங்க குடும்பத்துல இன்னும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அப்பப்ப ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வருவோம்.
ம்
வயசானவங்க செய்யறாங்க.
இந்த இருக்காங்க, இவங்க தான் வயசானவங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா? நம்ம பேருங்கம்மா?
நல்லா இருக்கு. மாரியம்மாங்க.
மாரியம்மாவா?
மாரியம்மா.
இப்போ உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க, சமைச்சு சாப்பிட
ஆமாம்.
எத்தனை பிள்ளைன்னு கேளுங்க அவங்க.
போகிறீங்க. எத்தனை பிள்ளைங்கம்மா உங்களுக்கு?
8 பிள்ளைங்கய்யா.
8 பிள்ளைங்க.
6 ஆம்பளை பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை.
சரி சரிங்கம்மா.
இப்ப பொம்பளை பிள்ளை கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ
இந்த பொம்பளை பிள்ளை பெரிய மகளை கட்டி கொடுத்துருக்கோம். எங்கள் நாத்தனா மகனுக்கும் கொடுத்துருக்கோம்.
ஆ,
எங்கள் ஐயாவோட
சொந்தத்தில் கொடுத்துருக்கோம்.
ம்.
எல்லாரும்.
சொந்தத்திலே கொடுத்துருக்கோம்.
ஆ.
அவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஓ, உங்கள் பொண்ணோட குலதெய்வ கோயில்.
ஆமாம், குலதெய்வம்.
ஆமாம்.
ஆ, அங்கே வந்து.
எங்கள் மாமியார் பேர் இந்த கோயில்.
சரி சரி சரிம்மா.
எங்கள் மாமியாவே.
ஆ.
இந்தாங்க தைக்கணும்.
இந்தாதீங்க மாமி. ஏ, என்னன்னு போய் பாரு, நான் கூட போட்டு எடுக்கிறேன். அம்மா கார்த்தி, தம்பி அழுதுட்டு இருக்கேன் போ. இல்லையா? சரி.
முன்னாடி போடு, முன்னாடி போடு, முன்னாடி போடு.
அடுப்பு கொஞ்சம் சேர்த்து எரியுதுல்ல.
இந்தாங்க.
ஏ மாப்பிள்ளை, சில்வர் தட்டு தட்டுவாயா? எடுத்துடலாமா?
இல்லை இல்லை
உடையுதா?
இல்லை இல்லை இல்லை, உடையலாம் இல்லை.
பாப்பா அச்சியே, ஏய் தண்ணி விடுற அச்சியே.